உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Online Tamil சேனல். நான் உங்கள் யூடியூப்ல வீடியோ பார்க்கும் பார்வையாளர்கள் அனைவரும் நம்மளும் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ஆசையா இருக்கும். அது பாப்புலருக்காக இருக்கலாம், இல்ல அப்படின்னா தன்னுடைய திறமையை நிரூபிக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கலாம், இல்லைன்னா பணம் சம்பாதிக்க கூட இருக்கலாம். அப்படி யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைத்த பார்வையாளர்கள் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண பிறகு என்னென்ன நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்க. முக்கியமா 2018ல யூடியூப் மானிட்டைசேஷன் ரொம்ப பெரிய சவாலா இருந்தது நியூ யூடியூப் சேனல்களுக்கு. நீங்க ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி 14 மாசம் வருமானமே இல்லாம அந்த யூடியூப் சேனலை நீங்க ரன் பண்ணுவீங்களா? நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக 14 மாசம் ஒருத்தர் வருமானமே இல்லாம சேனல் நடத்திருக்காரு. உங்களுடைய சேனலுக்கு கண்டிப்பா மானிட்டைசேஷன் கிடைக்கும், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டேன். அந்த வார்த்தைக்கு அவர் 14 மாசம் வருமானமே இல்லாம தொடர்ந்து வீடியோ போட்டுட்டே இருந்திருக்காரு. இந்த 14 மாதங்கள் அவர் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாரு, இந்த 14 மாதங்கள்ல எப்படியெல்லாம் அவர் வருமானமே இல்லாம சேனலை ரன் பண்ணாரு, அவர் பட்ட கஷ்டங்கள், அப்புறம் மானிட்டைசேஷன் எப்படி கிடைச்சது, இத நான் சொல்றதை விட அவரே உங்ககிட்ட சொன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோ புதிதாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணவங்களுக்கும் இனிமே யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண போறவங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் தவறாம பாருங்க. இது வரைக்கும் Online Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
Online Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் குமார். இந்த வீடியோ எதுக்கு மேக் பண்ணோம் அப்படின்னா, இப்பதான் நீங்க யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிருக்கிறீங்க அல்லது ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நான் இந்த சேனலோட சப்ஸ்கிரைபர் அப்படின்னு சொல்றதுல ரொம்ப பெருமைப்படுறேன். நான் எதுக்கு இந்த வீடியோ மேக் பண்றேன் அப்படின்னா, Tamil Nalam அப்படின்னு சொல்லிட்டு கடந்த 2017 அக்டோபர் 15 நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். அந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணி இன்னையோட ஒரு வருஷம் 2 மாசம் ஆயிடுச்சு. எனக்கு இப்போ 2018 டிசம்பர் 13ஆம் தேதி மானிடேஷன் அப்ரூவ் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 14 மாசங்களாச்சு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி எனக்கு இப்போதான் அப்ரூவ் பண்ணிக்கிறாங்க. என்னுடைய அனுபவங்கள் பத்தி நான் உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ மேக் பண்ணேன். அந்த சேனல் எப்படி ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா, நான் நிறைய ஹெல்த் அண்ட் பியூட்டி டிப்ஸ் வந்து கலெக்ட் பண்ணி வச்சிருந்தேன். அது நானும் யூஸ் பண்ணிட்டு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு சொன்னேன். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அவங்க நல்லா ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, கிட்னியில் இருக்கக்கூடிய கற்களை வந்து எளிமையான முறையில கரைச்சி எப்படி வெளியேற்றுறது அப்படின்னு ஒரு வீடியோ இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா அனுபவபூர்வமான உண்மைகள். நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இது யூஸ் பண்ணி பார்த்து கிட்னியில் இருக்கக்கூடிய கற்கள் வந்து ரிமூவ் ஆகிருக்குது. இது நான் யூஸ் பண்ணேன், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணேன். நிறைய பேர் பரவாயில்ல நல்லா ரிசல்ட் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதுல ஒருத்தர், நீங்க யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி இது வந்து அப்லோட் பண்ணக்கூடாது, நிறைய பேருக்கு இது யூஸ் ஆகுமே அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் தான் வந்து சரி நம்ம ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். நான் வேற ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் வீக்லி ஒரு டைம் ஃப்ரீயா இருக்க டைம் மட்டும் தான் நான் வீடியோ வந்து யூடியூப் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மூலிகைகள், அது நம்மளுக்கு தரக்கூடிய பயன்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இந்த விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு சென்றடையணும் அப்படின்னு ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சேன். ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த மானிட்டேஷன், இந்த யூடியூப் மூலியமா மணி ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது.
நிறைய வீடியோக்கள் அப்லோட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல இருந்து 10,000 வியூஸ் வந்தா மானிட்டேஷன் அப்ரூவ் பண்ணதை சொல்லியிருந்தாங்க. அப்போ மானிட்டேஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. நான் யூடியூப்ல சர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ தான் Online Tamil ஆனந்தனை வந்து நம்மள வந்து மாட்டினாரு. அவருடைய வீடியோக்கெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி யூடியூப்ல வந்து மணி ஏர்னிங் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வீடியோ வந்து நிறைய பார்த்தேன். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறம் அவருடைய தொடர்பு எனக்கு கிடைச்சது. அப்புறம் நான் நிறைய வீடியோக்கள் அப்லோட் பண்ணிட்டு இருந்தேன். 10,000 வியூ முடிஞ்சதுக்கு அப்புறம் ரிவ்யூலேயே தான் இருந்தது, மானிட்டேஷன் எனக்கு கிடைக்கல. இருந்தாலும் நான் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல. நான் வந்த நோக்கம் அது இல்லை. நான் வீடியோ தொடர்ந்து போட்டுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூடியூப் தரப்புல இருந்து 4000 வாட்ச் ஹவர்ஸ் இருக்கணும், 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கணும், அப்பதான் மானிட்டேஷன் சொல்லியிருந்தாங்க. என்னடா இது நம்மளுக்கு வந்த சோதனை அப்படின்னு நினைச்சிட்டு சரி பரவாயில்ல, நாம செய்யக்கூடிய வேலையை நம்ம எப்பவும் போல செஞ்சுட்டே இருப்போம். நான் வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருந்தேன். கடந்த 2018 ஜனவரி 29ஆம் தேதி 4000 வாட்ச் ஹவர்ஸ் 2000 சப்ஸ்கிரைபர் மேல தாண்டிடுச்சு. தாண்டி ரிவ்யூ போயிடுச்சு. சேனல் ரிவ்யூ போய் ரிவ்யூலேயே வச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தா 7-8 மாசமா இருக்கு ரிவ்யூலேயே இருந்துட்டு இருந்தது. அப்ப ஆனந்தன் கேட்பேன், என்னன்னா ரிவ்யூலேயே இருக்குது, மானிட்டேஷன் அப்ரூவ் பண்ணா தான் நம்மளுக்கு ஒரு சந்தோஷம், அதுதான் நம்மளுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கு, ஒரு யூடியூபருக்கு அங்கீகாரம் அதுதானே அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசிட்டு இருப்பேன். அப்போ ஆனந்தன் சொல்லுவாரு, இல்ல கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும், ஏன்னா உங்களுக்கு வராத மொபைலுக்கு, மார்க்கெட்டு வராத மொபைலுக்கு ரிவ்யூ கொடுத்துட்டு இருக்கிறாங்க இந்த காலத்துல, நீங்க மக்களுக்கு நல்ல விஷயங்கள் கொடுத்துட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கே மானிட்டேஷன் கிடைக்கும், போகும், கண்டிப்பா மானிட்டேஷன் கிடைக்கும் அப்படின்னாரு. இப்போ இந்த 2018 டிசம்பர் 13ஆம் தேதி எனக்கு மானிட்டேஷன் எனபிள் பண்ணாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் 2 மாசம், அதாவது 14 மாசங்கள் ஆச்சு நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணி. எனக்கு இப்பதான் மானிட்டேஷன் அப்ரூவ் பண்ணிக்கிறாங்க. புதுசா சேனல் ஸ்டார்ட் பண்ணீங்க யாராவது வந்திருந்தீங்கன்னா நீங்க எந்த காரணத்தை கொண்டு மனசை தளர விடாதீங்க. நான் எதுக்காக இதெல்லாம் சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்க இப்பதான் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க, நல்ல நல்ல கண்டென்ட் போடுங்க, நல்ல குவாலிட்டியான வீடியோ போடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு வந்து மானிட்டேஷன் அப்ரூவல் கிடைக்கும். அப்ரூவல் கிடைக்கலனாலும் வெயிட் பண்ணுங்க, நீங்க பொறுமையோட இருங்க. நான் ஒரு வருஷம் 2 மாசம் வெயிட் பண்ணேன், அதே மாதிரி நீங்க காத்துருங்க, கண்டிப்பா உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்கும் அப்படிங்கிறது நானும் ஒரு எக்ஸாம்பிளா இருக்கிறேன். புதுசா ஸ்டார்ட் பண்ண யூடியூபர்ஸுக்கு வந்து ஆனந்தனா வந்து ஒரு பெரிய வழிகாட்டியா இருக்கிறாரு. ஆனந்தா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதே போல Online Tamil ஸ்டார்ட் பண்ண டைம்ல எந்த ஒரு பெரிய யூடியூபர்ஸும் ஆனந்தானுக்கு வந்து சப்போர்ட் பண்ணல. அவருடைய சொந்த முயற்சியிலேயே இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கிறாரு. அவர் வளர்ந்து வந்தது மட்டும் கிடையாது, புதுசா உருவாக்கக்கூடிய யூடியூபர்ஸுக்கு வந்து அவர் சப்போர்ட் பண்றாரு. அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே நம்மளோட ஷேர் பண்ணிக்கிறாரு. அது உண்மையிலேயே ரொம்ப பெரிய விஷயம். Online Tamil நம்மளுக்கு கிடைச்சது வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம் சொல்லலாம். இதை நீங்க யூஸ் பண்ணிக்கிங்க. நீங்க இப்பதான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிக்கிறீங்க அல்லது ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா இந்த சேனலுடைய ஸ்டார்டிங்ல இருந்து இப்ப எண்டு வரைக்கும் அனைத்து வீடியோக்களும் நீங்க பாருங்க. அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். யூடியூப்ல இருக்கின்ற இந்த உருவாக்கப்பட்ட சேனலோட அந்த Online Tamil சொல்லலாம். யூடியூபர்ஸ்க்கு நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு நபர்னா இந்த ஆனந்தன் சொல்லலாம். இந்த ஆனந்தனை பாத்தீங்கன்னா யூடியூபர்ஸுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. நீங்க கமெண்ட் செக்ஷன் போய் பாத்தீங்கன்னா போது எத்தனை பேர் நீங்க பாராட்டுகள் கொடுத்துருப்பாங்க. வீடியோக்களும் சரி, நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறது. ஒரு நல்ல மனிதர். அந்த மாதிரி ஒரு சேனல்ல ஒரு சப்ஸ்கிரைபராக இருக்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன். இந்த சேனல் என்னுடைய வீடியோ வர்றது கூட எனக்கு ரொம்ப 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 பெரிய விஷயமா ஃபீல் பண்றேன். Thank you God. நீங்க இப்பதான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிக்கிறீங்க அல்லது ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா ஆன்லைன் தமிழுடைய வீடியோ ஸ்டார்டிங் வீடியோல இருந்து இப்போ ரீசெண்டாக கொடுத்த வீடியோ வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த டவுட்டுமே வராது. நல்லா கிளியரா கொடுத்துருப்பாரு. எந்த டவுட் இல்லாமல் எப்படி ஸ்டார்ட் பண்றது, எப்படி நம்ம ரன் பண்றது, ஒன்று நம்ம வீடியோ எப்படி மேக் பண்றது, அதுக்கான உபகரணங்கள் என்னென்ன யூஸ் ஆகுது, நம்மளுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து வகையான டவுட்டும் கிளாரிஃபை பண்ற அளவுக்கு அவருடைய வீடியோ இருக்கு. அவருடைய லைவ்லாம் பார்த்தீங்கன்னா நான் எப்போ லைவ் போடுவேன்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பேன். நிறைய பேர் கொஸ்டின் கேட்பாங்க, அதுக்கு ஆன்சர் கொடுத்துட்டே இருப்பாரு. யூடியூபர்ஸருக்கு ஒரு அருமையான வரப்பிரசாதம் இந்த ஆன்லைன் தமிழ் ஆனந்தானு சொல்லலாம். என்ன கேள்வி கேட்டாலும் அந்த யூடியூப் பத்தி, யூடியூப் சம்பந்தமா அனைத்து கேள்விகளுக்கும் ஒரு சரியான பதில் கொடுக்கக்கூடிய நபர் இந்த ஆனந்தான்னு சொல்லலாம். ரொம்ப thanks ஆனந்தண்ணா. நிறைய டவுட் நீங்க கிளியர் பண்ணியிருக்கிறீங்க. ரொம்ப thanks. இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பொறுமையை பார்த்தா உங்களுக்கும் என்னுடைய நன்றிகள் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இது போல ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சா மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
இந்த Tamil Nalam யூடியூப் சேனலோட எக்ஸ்பீரியன்ஸ் பாக்குறவங்களுக்கு ரொம்ப புதுசாக இருக்கும். அதனால யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்களை நீங்க அனலைஸ் பண்ணிட்டு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்க. 14 மாசம் ஒரு ரூபாய் வருமானம் கூட இல்லாம அதுக்கு பிறகு மானிட்டைசேஷன் கிடைச்ச பிறகு அவருடைய ஃபீல் எப்படி இருக்கும் அப்படின்றத என்னால உணர முடியுது. இது மாதிரியான ரியல் டைம் யூடியூப் சேனல்களோட எக்ஸ்பீரியன்ஸ் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அதனால தொடர்ந்து சேனலை வாட்ச் பண்ணுங்க. இனி அடுத்து வரும் வீடியோக்களில் யூடியூப் பிகினருக்கு தேவையான முக்கியமான எல்லா விஷயத்தையும் அப்லோட் பண்றேன். Bye.